வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஓபிஎஸ் அவர்கள் இணைவது உறுதியாகிவிட்டது. இதுவே ஓபிஎஸ்ஸிற்கு அடித்த மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் என்றும் கூறப்படுகிறது. எடப்பாடி நிச்சயம் அதிமுகவிலிருந்து முக்கிய பதவியிலிருந்தும் அவர் விலக்களிக்கப்படுவார். அதிமுக மெகா கூட்டணி அமைக்கும் செங்கோட்டையன், ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் இவர்கள் தலைமையில்தான் அதிமுக வழிநடத்தக்கூடிய ஏற்பாடுகள் நடைபெற்று வருவதாகவும், எடப்பாடியை நம்பி கடந்த தேர்தல்கள் அனைத்தையும் நாம் கைவிட்டு விட்டோம், தோல்வி அடைந்து விட்டோம். திமுக 4 ஆண்டுகால ஆட்சி செய்த துரோகமோ அதிமுகவிற்கு மிகப்பெரிய வாய்ப்பாக பயன்படும் என்று எதிர்பார்த்தால் எடப்பாடியின் செய்த ஒட்டுமொத்த தவறின் காரணமாக திமுகவிற்கே மீண்டும் மீண்டும் மக்கள் வாய்ப்பளிப்பதற்கு காரணம் என்ன என்று பார்க்கும் பொழுது 13 கட்சிகளுடன் மெகா கூட்டணியில் இருக்கிறார்கள். ஆனால் அதிமுகவோ தனியாகத்தான் போட்டியிடுகிறது. மேலும் மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் உயிருடன் இருந்திருந்தால் இந்த நிலைமை இருந்திருக்காது. எடப்பாடி செய்த துரோகமும் அவர்களது சமூகத்திற்கு அதிக அளவு ஏற்பாடுகளையும் வாய்ப்புகளையும் வைத்திருப்பதன் காரணமாகத்தான் அதிமுக தோல்வியடைந்து கொண்டே இருப்பதாகவும் தற்பொழுது செங்கோட்டையன் அவர்கள் தெரிவித்திருந்தார். மேலும் துரோகிகள் அதிமுகவில் அதிகமாக இருப்பதன் காரணமாகத்தான் அதிமுக தோல்வியடைந்து கொண்டிருப்பதாகவும் எடப்பாடி பழனிசாமி அவர்களை மறைமுகமாக சுட்டிக்காட்டும் விதமாகத்தான் செங்கோட்டையன் அவர்கள் கருத்தையும் பதிவு செய்திருந்தார். தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவின் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய நிலையில் அவர் 13 மாதங்களே அதிமுகவின் பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து மாற்றப்படுவார். தேர்தல் நடைபெறுவதற்கு முன்பாகவே அவர் பதவியிலிருந்து நீக்கப்படுவார் என்ற தகவலும் கிடைக்கப்பெற்றுள்ளது. பதவி பறிக்கப்பட்டவுடன் அதிமுகவில் ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரனும் இணையலாம் என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. கோபிச்செட்டிப்பாளையத்தில் செங்கோட்டையன் அவர்கள் பேசுவதை நாம் பார்க்கும் பொழுது துரோகிகள் அதிமுகவில் அதிகமாக இருக்கிறார்கள். மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களுக்கு துரோகத்தை இழைக்கும் வகையிலும் எடப்பாடியை தலைக்கு மேல் தூக்கி வைக்கும் விதமாகவும் செயல்பட்டு வருவதன் காரணமாகவே அதிமுகவின் தோல்விக்கு வழிவகுத்து கொண்டிருக்கிறது. காரணம், திமுகவை வீழ்த்தி அதிமுக அரியணையில் ஏற வேண்டும் என்றால் மக்களவை தேர்தலிலேயே அதை நாம் பார்த்திருக்க வேண்டும். ஆனால் சரியான தீர்மானங்களும் சரியான கூட்டணிகளும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வேட்பாளர்களை நியமனம் செய்யும் பொழுது ஆலோசனை இல்லாமல் தனக்கு தானே பணக்கார வேட்பாளர்களை நிறுத்தி தோல்வி அடைவதற்கு வித்திட்டார் எடப்பாடி என்றும் கடுமையான விமர்சனத்தையும் முன்வைத்திருக்கிறார் செங்கோட்டையன் அவர்கள். இதனால் ஓபிஎஸ் அவர்கள் மீண்டும் அதிமுகவில் இணைவது அவருக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டம் என்றும் கூறப்படுகிறது.